கோவையில் முதல் முறையாக டெக்னோ ஸ்போர்ட்ஸ் ஸ்டோர் துவக்கம். நடப்பு நிதியாண்டில் தென்னிந்திய அளவில் 15 புதிய ஸ்டோர் விரிவாக்கம். டெக்னோ ஸ்போர்ட் உயர்தரமிக்க தொழில்நுட்பத்தில் முன்னணி வகிக்கும் அதிநவீன ஆடைகளையும் விற்பனை செய்ய பெயர் பெற்ற நிறுவனமான டெக்னோ ஸ்போர்ட் கோவை ஆர்எஸ்புரத்தில் முதலாவது ஸ்டோரை துவங்குவதில் பெருமை கொள்கிறது. சில்லறை விற்பனையில் பலப்படுத்தவும் நடப்பு நிதியாண்டில் விரிவாக்க நடவடிக்கையாக 15லிருந்து 16 ஸ்டோர்களை துவக்கும் திட்டத்தின் ஒரு பகுதியாகவும் இந்த ஸ்டோர் துவக்கப்படுகிறது. இந்த ஆண்டில் தென்னிந்திய அளவில் கர்நாடகா, தமிழ்நாடு, ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா உள்ளிட்ட மாநிலங்களில் பல்வேறு புதிய ஸ்டோர்கள் பலவிதமாக துவக்கப்படுகின்றன. பிரபலமான இடங்களில் அதிக மக்கள் நடமாடும் தெருக்கள், மால்கள், விளையாட்டு இடங்களில் கடைகளுள் கடைகளாக துவக்கப்படுகின்றன. ஆன்லைன் வர்த்தகத்திற்கும் பொதுவான வணிக விற்பனைக்கும் உதவும் வகையில் டெக்னோ ஸ்போர்ட்ஸ் தங்களது ஸ்டோர்களை அதிகரிக்கிறது. சர்வதேச அளவில் ஒரு பிரபலமாக அனைவரும் அறியும் வகையிலான விளையாட்டு உடைகளில் முன்னணி நிறுவனமாக மாறவுள்ளது. டெக்னோ ஸ்போர்ட் இணை நிறுவனர் சுனில் ஜுன்ஜன்வாலா குறிப்பிடுகையில், விளையாட்டில் வளர்ச்சி பெற்று வரும் கோவை நகரில் எங்களது முதலாவது ஸ்டோரை துவக்குவதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இது எங்களது வணிக விரிவாக்கத்தின் ஒரு முக்கிய நிகழ்வாகும். வாடிக்கையாளர்களுக்கு ஒரு நிரந்தரமான பெயரை கொண்டதாகவும் புனிதமிக்க அனுபவத்தை தரவும் நீண்டகால அடிப்படையில் நிலைநிறுத்தவும் வலுவான அடித்தளமிட்டுள்ளோம் என்றார். கோவையில் துவங்கப்பட்டுள்ள இந்த கடை விளையாட்டு வீரர்களுக்கும் ஆர்வலர்களுக்கும் மட்டுமன்றி சுறுசுறுப்பான அனைவருக்குமான உடற்பயிற்சி செய்வோருக்கானதாக இருக்கும். விளையாட்டு வீரர்கள் அனைவருக்குமான ஆடை வகைகள், தொழில்நுட்ப ரீதியிலான கண்டுபிடிப்புகளை உடைய ஆடைகள், பொருட்கள் இதில் இருக்கும். மேலும் வாடிக்கையாளர்கள் எளிதாக அறியும் வகையில் ஒவ்வொரு தயாரிப்பும் அதிநவீன தகவல்களை கொண்டதாக இருக்கும். டெக்னோஸ்போர்ட் இணை நிறுவனர் மற்றும் இயக்குநர் சுமித் சந்தாலியா பேசுகையில், எங்களது தனித்துவமிக்க இந்த ஸ்டோர் விற்பனைக்கு உந்துதலாகவும் வளர்ச்சிக்கு உதவுவதாகவும் இருக்கும். இங்கு வாங்கும் அனுபவம் வாடிக்கையாளர்களுக்கு புதுமையான அனுபவத்தை தருவதோடு இந்த பிராண்ட் மீது நம்பிக்கை அளிப்பதாகவும் இருக்கும் என்றார். டெக்னோஸ்போர்ட் தலைமை செயல் அதிகாரி புஸ்பென் மெய்தி குறிப்பிடுகையில், வணிக ரீதியாக மட்டுமன்றி வாடிக்கையாளர்களுக்கு வாழ்வியல் அனுபவங்களை பெறும் விதமாக இந்த தயாரிப்புகள் இருக்கும். நீண்டகால அடிப்படையில் ஒரு விளையாட்டு வீரருக்கு தேவையான அனுபவங்களை தரும். இதனால் எங்களது பெயர் வலுப்பெறுவதோடு ஆன்லைன் மற்றும் நேரடி விற்பனையை ஒருங்கிணைக்க முடியும் என்றார். கோவையில் துவங்கப்பட்டுள்ள இந்த ஸ்டோர் ஆன்லைன் மற்றும் நேரடியாக வாடிக்கையாளர்களுக்கான விற்பனை இடமாகவும் இருக்கும். நடப்பு நிதியாண்டில் மேற்கு வட இந்தியாவில் போட்டியிட இது வலுவான இடத்தை தரும். வாடிக்கையாளர்களுடன் நல் உறவை மேற்கொள்ள தொடர்ந்து இந்த ஸ்டோர் பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்தவும் திட்டமிட்டுள்ளது. இந்த ஸ்டோர் கோவை ஆர்எஸ்புரத்தில் உள்ள ராஜஸ்தானி சங் பவனுக்கு எதிராக தரைத்தளத்தில் 25A1 என்ற முகவரியில் அமைந்துள்ளது. மேலும் விவரங்களுக்கு டெக்னோஸ்போர்ட் இணையதளத்தை பார்வையிடவும்.
லைட்டிங் ரெண்டு பேர் போகிறது, ஒருத்தர் போடல. இல்லை, அங்கே போய்க்கிங்க சார்.
ஸோ டெக்னோஸ்போர்ட் ஒரு ஸ்போர்ட்ஸ் வேர், ஆக்டிவ் வேர் பிராண்டு. கிட்டத்தட்ட 17 வருஷம் ஆச்சு இதை ஸ்டார்ட் பண்ணி. ஆல்மோஸ்ட் ஒரு இது வரைக்கும் நாங்கள் வந்து 8 கோடிக்கு மேலே பொருள் டெக்னோஸ்போர்ட் ப்ராடக்ட் விற்றுருக்கோம். ஸோ பல மக்களுக்கு போய் சேர்ந்துருக்கு. பல பல வருஷமாக நம்ம கன்சியூமர்ஸ் என்ன ஃபீட்பேக் கொடுத்தாங்கன்னா, மல்டி பிராண்ட் அவுட்லெட்டில் உங்கள் ப்ராடக்ட் இருக்குது சார், ஆனால் எல்லா ரேஞ்சு எல்லா வெரைட்டியும் எங்களால் பார்க்க முடியறதில்ல. ஸோ நீங்கள் வந்து ஓனாக உங்கள் கடை ஓப்பன் பண்ணுங்கள், நாங்கள் எல்லா ப்ராடக்ட்டும் பார்க்கலாம், விரும்பி பார்த்து நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி வாங்கலான்னு ஒரு ஆசை இருக்குது. ஸோ இந்தியாவில் மொத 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 கடை இது. ஒரு 1200 சதுரடியில் டிபி ரோடு ராஜஸ்தான் பவனுக்கு ஆப்போசிட்டில் ஆர்எஸ்புரமில் கோயம்புத்தூரில் ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ கோயம்புத்தூர் மக்களுக்கெல்லாம் ஒரு மிக அரிய வாய்ப்பு. திருப்பூருக்கு வா, இது கோயம்புத்தூருக்கு வாங்க, டிபி ரோடு ஆர்எஸ்புரம் வாங்க, நம்ம ப்ராடக்ட்ஸ் பாருங்கள், எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் எல்லாம் இத்தனை வருஷமாக நம்ம ப்ராடக்ட் வாங்கிட்டு இருக்கீங்க. இங்கே வந்து வந்து வாங்கினீங்கன்னா ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ், அழகான எக்ஸ்பீரியன்ஸை நீங்கள் காணலாம். Welcome to Technosport Coimbatore. Thank you.
Chain stores வருங்க.
So இது வந்து மொதல் கடை. இந்த வருஷம் நம்ம ஒரு 10 கடை ஓப்பன் பண்ணுறோம் சவுத்தில் மட்டும். அப்புறம் பேன் இந்தியா ஒரு 100 200 கடை அப்படியே எக்ஸ்பேண்ட் பண்ணுறோம்.
சார், இப்போ ஸ்போர்ட்ஸ் கிளப்ஸ்லாம் இங்கே நிறைய இருக்குது.
ஆமாம், நம்ம ப்ராடக்ட் ப்ரைஸே ரொம்ப ஜெனுவினாக தான் இருக்கும்.
இப்போ அவங்க சரிங்க சார்.
இது வந்து ஒரு ஆனஸ்ட் ப்ரைஸ் ப்ராடக்ட். விலை ஏற்றி அதை டிஸ்கவுண்ட் கொடுக்குற ப்ரைஸ் கிடையாது.
சரிங்க
மைக் கொஞ்சம் ஏ லோகோ இறக்கு, வாய்க்குள்ளே போயிடக்கூடாது.
300 ரூபாயிலேருந்து ப்ராடக்ட் ஆரம்பிக்குது. மேக்ஸிமம் ப்ரைஸே 750 ரூபா தான். 750 ரூபாய்க்கு மேலே நம்மகிட்ட பொருளே கிடையாது. ஸோ நீங்கள் எல்லாம் வந்து பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதில் டிஸ்கவுண்ட் கேட்கலான்னு ஒரு ஃபீலிங்கே வராது. அவ்வளோ ரீசனபிளாக இருக்கும். வாங்க, வந்து பாருங்கள், எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்கள்.
சார், இதை எப்படி சார் கொண்டு போய் சேர்க்க போகிறீங்க?
ஆல்ரெடி நம்ம ப்ராடக்ட் வந்து வருஷத்துக்கு நாங்கள் 1.5 கோடி கார்மெண்ட் மேலே பண்ணுறோம். ஸோ 5000 கடைங்க மேலே விற்கிது. ஆன்லைன்லேயும் விற்கிது. ஃப்ளிப்கார்ட், ஜபாங், மிந்த்ரா எல்லா பக்கமும் விற்கிது. அதே போல் அமேசான்லேயும் விற்கிது. இது எக்ஸ்க்ளூசிவ் கடை. இந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவ் கடையும் நிறைய ஓப்பன் பண்ண போகிறோம். முன்னாடி சொன்ன மாதிரி இந்த வருஷம் 10 கடை, அப்புறம் போக போக நிறைய கடை. ஸோ இப்போ இனாகரல் ஆஃபராக ஃபஸ்ட்டு பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு இந்தியா ஜெர்சி ஃப்ரீயாக தரும். ஸோ ஃபஸ்ட்டு 100 பர்ச்சேஸ்க்கு இந்தியா ஜெர்சி ஃப்ரீயாக தரும். So Cricket, India cricket theme jersey ஃப்ரீயாக தரும்.
Cricket theme jersey.
சார், கோயம்புத்தூரில் அடுத்த பிரான்ச் எங்கே சார்?
ஸோ வந்து பாருங்க. கோயம்புத்தூரில் அடுத்த பிரான்ச் வந்து அவினாசி ரோட்டில் இல்லை ரேஸ் கோர்ஸ் ரோட்டில் பண்ணுவோம்.
Okay, thank you sir.
இன்னொரு 6 மாதத்தில் அடுத்த பிரான்ச். இருங்க, இன்னும் சார் இங்கிலீஷில் பேச.